வணக்கம். இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கட்டு பொன்னாங்கண்ணி கீரை வாங்கி நம்ம வந்து அலசி வச்சுருக்கோம். சட்டியை காய வச்சுக்கலாம். சட்டி காய்ச்சி எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய் நான் வெட்டி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சிருக்க கீரையை வந்து சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்தாச்சு. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். போதும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ அப்படியே வேகட்டும். கீரையை கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சிம்பிளாக பருப்பே இல்லாமல் நம்ம செஞ்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.